mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதை மழையில சோம்பேறி குடும்பம். ஒரு நாள் சாந்தம்மா அப்படிங்கிற வேலைக்காரி மாடியில படுத்திருக்கிற தன்னுடைய முதலாளியோட குடும்பத்துல எல்லாருமே செத்து போயிட்டாங்கன்னு அழ ஆரம்பிச்சா. ஐயையோ, அநியாயமா எல்லாரையும் கொன்னுட்டேனே, நேத்து நான் சமைச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு எல்லாரும் செத்துட்டாங்களே அப்படின்னு சத்தமா கத்தன உடனேயே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அங்க வந்தாங்க. அப்பதான் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருமே கண்முழிச்சு பார்த்தாங்க. அத பார்த்து எல்லாரும் பேய் பேய்னு சொல்லி பயந்து அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. ஆனா வேலைக்கார சாந்தம்மாவும் அவருடைய புருஷ ரங்கையா மட்டும் அங்கே தைரியமா நின்னுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சு, எதனால எல்லாரும் அப்படி படுத்திருந்தாங்க அப்படிங்கறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். ராமாபுரம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊர்ல ராமாராவுடைய குடும்பம் இருந்துச்சு. அது ஒரு கூட்டு குடும்பம். அந்த குடும்பத்துல ராமாராவ், சூரியகாந்தம், அவங்க பெரிய புள்ள மோகன், பெரிய மருமக சாந்தினி, சின்ன புள்ள ராஜேஷ், சின்ன மருமக கோமலி எல்லாரும் இருந்தாங்க. அந்த குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேரும் சோம்பேறிங்க. யாருமே எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. யாருக்கும் எந்த வேலை செய்யறதுல விருப்பமும் இருக்காது. அதனாலேயே அந்த வீட்டுல எந்த ஒரு வேலையும் சரியா நடக்காது. அப்ப ஒரு நாள் சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட சொன்னாங்க, என்னங்க, நாம எல்லாருமே சோம்பேறிங்க. மருமகளுங்க எல்லாரும் வீட்டை அப்படியே வச்சிருக்காங்க. வெளியில இருந்து யாராவது வந்தாங்கன்னா நம்ம வீட்டை பார்த்து என்ன சொல்லுவாங்களோ
இப்ப இதை எதுக்காக என்கிட்ட சொல்ற? நீங்க எல்லாரும் சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு அவங்கவங்க வேலையை பார்த்தீங்கன்னா சரியா போயிடும்.
அப்படின்னு ராமாராவ் சொன்னது கேட்டு சூரியகாந்தத்துக்கு கோவம் வந்துச்சு. முதல்ல நீங்க உங்க சோம்பேறித்தனத்தை விடுங்க, அதுக்கப்புறமா அறிவுரைய சொல்லலாம் அப்படின்னு கோவமா சொன்னாங்க. அதுக்கப்புறம் சூரியகாந்தம், இங்க பாருங்க, வீட்டுல ஒரு வேலைக்காரியே வச்சுக்கலாம். அப்பதான் மருமகளுங்க யாரும் வீட்டு வேலை செய்யாத போது எல்லாத்தையுமே அவ செய்வா. இவங்க ஒழுங்கா ஆபீஸ்க்கு போய் ஆபீஸ் வேலையாவது செய்வாங்க. அவங்க சம்பாதிக்கிற வச்சுதான் நம்ம குடும்பமும் வாழ்ந்துகிட்டு இருக்கு. நான் சொல்ற ஐடியா நல்லா இருக்கா, என்ன சொல்றீங்க
யோசனை நல்லா தான் இருக்கு. நல்ல வேலைக்காரியா பார்த்து வீட்ல வை.
அப்படின்னு ராமாராவ் சொன்னாரு. அதுக்கு சூரியகாந்தமும் சரின்னு சொன்னாங்க. வேலைக்காரி வேணும் அப்படின்னு சொல்லி அக்கத்து பக்கத்து வீட்டுல சொல்லி வச்சா அவங்க யாரையாவது பார்த்து சொல்லுவாங்கன்னு சூரியகாந்தம் நினைச்சாங்க. ஆனா நினைச்சாங்களே ஒழிய அத சொல்ல மறந்துட்டாங்க. ஒரு வாரத்துக்கு அப்புறம் ராமாராவ் அத பத்தி கேட்டபோது, ஐயோ மறந்துட்டேங்க, சொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா சொல்லாம அப்படியே விட்டுட்டேனே.
நீ ஒன்னும் மறக்கல. பக்கத்து வீட்டுக்கு போய் இந்த விஷயத்த சொல்லிட்டு வர்றதுக்கு உனக்கு சோம்பேறித்தனம். நீயும் உன் சோம்பேறித்தனமோ. முதல்ல இந்த விஷயத்த போய் சொல்லு. அப்படி இல்லைன்னா இந்த விஷயத்தால மறுபடியும் வீட்டுக்குள்ள பிரச்சனை தான் வரும்.
அதுக்கு அவங்க சரின்னு சொல்லி சோம்பேறித்தனமாவே எழுந்திருச்சு பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட போய் இந்த மாதிரி வீட்டுக்கு வேலைக்காரங்க வேணும், யாராவது இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு பக்கத்து வீட்டுக்காரங்களும் சரி இருந்தா சொல்றோன்னு சொன்னாங்க. சரியா ரெண்டு நாளுக்கு அப்புறமா சாந்தம்மா அப்புறம் அவளுடைய புருஷனான ரங்கையா ரெண்டு பேருமே ராமாராவ பார்க்க வந்தாங்க.
யார் வேணும் உங்களுக்கு? ஐயா, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டீங்களா? அதான் வந்திருக்கோம். ஆமா ஆமா, நான் தான் சொன்னேன். பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் தரேன். வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் செய்யணும். ஐயா, வீடு ரொம்ப பெரிய வீடா இருக்குங்களே. இந்த வீட்டில் எத்தனை பேருங்க ஐயா இருக்கீங்க? மொத்தம் ஆறு பேர் இருக்கோம். ஆறு பேர் வேலையை ரெண்டு பேர் செய்யறது கஷ்டம்தானுங்க ஐயா. சம்பளம் ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஏத்தி கொடுங்க ஐயா. ரெண்டு பேர் எதுக்கு? பேசாம ஒருத்தரே வேலை செய்யுங்க. சாயந்தரம் வரைக்கும் கூட வேலை செய்யுங்க. அதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை. மூணு வேளையும் சாப்பாடு கொடுக்கறோம். ரெண்டு பேரும் வேலை செஞ்சாலும் பிரச்சனை இல்லை. உங்க ரெண்டு பேருக்கும் சேர்த்து மூணு வேளை சாப்பாடு கொடுப்போம்
அப்படின்னு சொன்னாரு ராமாராவ். அதுக்கு அவங்க சரின்னு சொன்னாங்க.
சரி, வீட்டில் இருக்கிறவங்கள அறிமுகப்படுத்துறேன். கொஞ்ச நேரம் அப்படியே நில்லுங்க
அப்படின்னு வீட்ல இருக்கிறவங்கள கூப்பிட்டாரு. ஆனா எல்லாருமே தூக்கத்துல இருந்தாங்க. அவரு ரெண்டு தடவை கூப்பிட்டும் யாருமே எழுந்திருச்சு வரவும் இல்ல. அப்போ ரங்கையா அவனுடைய மனசுக்குள்ள இப்படி யோசிச்சான்.
என்ன இவரு ரெண்டு தடவை கூப்பிட்டோம் யாருமே வரலையே. இவரும் ரெண்டு தடவை கூப்பிட்டுட்டு அப்புறம் கூப்பிடுறதையே நிறுத்திட்டாரு
அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். சாந்தம்மாவும் அதேதான் யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
சரி, நீங்க ஒன்று பண்ணுங்க. இங்க வரிசையா நிறைய ரூம் இருக்குல்ல, அதுல மொத ரூம்ல என் பொண்டாட்டி இருப்பா. அவளை போய் எழுப்புங்க. ஒருவேளை அவ எழுந்திருக்கலன்னா பக்கத்து ரூம்ல பெரிய புள்ளையும் மருமகளும் இருப்பாங்க, அவங்கள எழுப்புங்க. அவங்களும் எழுந்திருக்கலன்னா அடுத்த ரூம்ல சின்ன புள்ளையும் சின்ன மருமகளும் இருப்பாங்க, அவங்கள எழுப்புங்க.
யாரும் எழுந்திருக்கலனா என்னங்கய்யா பண்றது
மறுபடியும் என்கிட்டயே வாங்க, அப்ப என்ன பண்றதுன்னு சொல்றேன்
அப்படின்னு ராமாராவ் சொன்னாரு. அதுக்கு அவங்க ரெண்டு பேரும் சரின்னு சொல்லி மொத ரூம்ல இருக்கிற சூரியகாந்தத்தை எழுப்ப முயற்சி பண்ணாங்க. அம்மா அம்மா, கொஞ்சம் எழுந்திருச்சு வெளியே வரீங்களா? புதுசா வேலை செய்ய வேலைக்காரங்க வந்திருக்கோம்
ஆமா, கொஞ்சம் கதவை திறக்கிறீங்களாம்மா? புதுசா வேலைக்கு வந்திருக்கிற வேலைக்காரங்க, கொஞ்சம் கதவை திறங்கம்மா
அப்படின்னு கதவு தட்டினதும் சூரியகாந்தம் கண்முழிச்சு பார்த்து, அட அப்புறமா இவங்கள போய் பார்த்து பேசிக்கலாம், இப்ப போய் பேசணும்னா எனக்கு சோம்பேறித்தனமா இருக்கு அப்படின்னு சொல்லி மறுபடியும் படுத்து தூங்கிட்டாங்க. வேற வழி இல்லாம பக்கத்து ரூம்ல இருந்த மோகனோட ரூம் கதவை தட்டுனாங்க. அப்போ மோகன்,
சாந்தினி, யாரோ கதவை தட்டுறாங்க, போய் திறப்போ.
அட சும்மா இருங்க, இப்ப போய் கதவு திறக்க முடியாது, வேணும்னா நீங்க போய் திறங்க
சரி விடு, அவங்களே போயிடுவாங்க
அப்படின்னு சொன்னாங்க. எவ்வளவு நேரம் கதவு தட்டியுமே யாருமே வெளியில வரவும் இல்ல. என்னங்க இது, மணி பத்தரை ஆகுது, இன்னும் இவங்க யாருமே எழுந்திருக்கவே இல்லைன்னா சுகவாசிங்கன்னா இவங்க தான் போல தெரியுது. சரி வாங்க பக்கத்துல போலாம் அப்படின்னு கூட்டிட்டு போய் பக்கத்துல இருக்கிற ரூமோட கதவை தட்டுனாங்க. அந்த ரூமு ராஜேஷுடைய ரூமு. கோமலி ராஜேஷ் ரெண்டு பேரும் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சத்தத்தை கேட்டு அசையவும் இல்ல, குரலும் கொடுக்கல. என்னங்க இது, உள்ள யாராச்சும் இருக்காங்களா இல்ல போயிட்டாங்களா? எந்த ஒரு சத்தமும் வரவே இல்லையே
என்னமோ இந்த குடும்பமே ரொம்ப வித்தியாசமான குடும்பமா இருக்கு. சரி வா, இவங்க தான் எழுந்திருக்கலையே, அவர்கிட்டயே போய் சொல்லுவோம்.
அப்படின்னு மறுபடியும் ரெண்டு பேரும் ராமாராவ் கிட்ட வந்தாங்க. நடந்த விஷயத்த சொன்னாங்க. அதை கேட்ட ராமாராவ் இப்படி சொன்னாரு.
இந்த வீட்டில் எல்லாருக்குமே சோம்பேறித்தனம் அதிகம். அதனால தான் யாருமே எழுந்திருக்கல. இது உங்களுக்கு புரியணும்னு தான் இப்படி செஞ்சேன். ஒன்று பண்ணுங்க, இன்னைக்கே நீங்க வேலையில சேர்ந்துடுங்க. நீங்க வேலையெல்லாம் செஞ்சு முடிக்கும்போது அவங்க எழுந்திருப்பாங்க, அறிமுகப்படுத்துறேன்.
அதுக்கு அவங்க சரி அப்படின்னு சொல்லி அவங்கவுங்க வேலைகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்துல அவங்க ரெண்டு பேருமே வீட்டு வேலை, சமையல் வேலை எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. அவங்க ரெண்டு பேரும் வேலையை முடிச்சிட்டு வந்தாலும் அவங்க வீட்டுல இருக்கிற யாருமே அங்க வரல. அதனால இன்னும் அவங்களுக்கு விடியல போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல மோகன், சாந்தினி, சூரியகாந்தம் மூணு பேருமே எழுந்திருச்சு வந்தாங்க.
அப்பா, யாரோ வந்து எங்க கதவை தட்டினாங்களே, யார் அது? நம்ம வீட்டுக்கு புதுசா வேலைக்காரங்க வந்திருக்காங்க. இதோ இவங்க தான். பேரு ரங்கையா, அப்புறம் சாந்தம்மா. இதுக்கப்புறம் நீங்க யாரும் வீட்டு வேலை செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா கொஞ்சம் சீக்கிரமே எழுந்திருச்சு உங்க ஆஃபீஸ்க்காவது ஒழுங்கா போங்க.
அப்படி ஒவ்வொருத்தங்களையும் ராமாராவ் அறிமுகப்படுத்தி வச்சாரு. அறிமுகப்படுத்தினதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேரும் எல்லாருக்குமே டிஃபன் செஞ்சு கொடுத்தாங்க. அதை எல்லாருமே சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்கவுங்க வேலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மதியம் சாப்பாடு செஞ்சு கொடுத்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு மறுபடியும் அவங்கவுங்க வேலைகளை பாக்குறதுக்காக போயிட்டாங்க.
ஐயா, நாங்களாம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்புறோங்க ஐயா. சாயந்தரமா ஒரு அஞ்சு மணி போல மறுபடியும் வர்றாங்க ஐயா.
அதுக்கு ராமராவும் பார்த்து போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. அவங்களும் சரி அப்படின்னு சொல்லி மதிய சாப்பாடு அங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. என்னங்க இது, இந்த குடும்பத்துல இத்தனை பேரு சோம்பேறியா இருக்காங்க. ஆனா அவங்களெல்லாம் பாக்குறதுக்கு கொஞ்சம் நல்லவங்களாதான் தெரியறாங்க.
ஆமா ஆமா, நீ சொல்ற மாதிரியே வித்தியாசமான குடும்பம்தான். ஆனா எல்லாரும் பார்க்க நல்லவங்களா தான் தெரியறாங்க. நமக்கு எந்த கஷ்டமும் கொடுக்காம இருந்தா போதும்.
இப்படி அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. சில நாட்களும் போச்சு. அவங்க ரெண்டு பேரும் கூட அந்த குடும்பத்துல ஒரு ஆட்களா மாறிட்டாங்க. ஆனா இவங்க எல்லாரும் சோம்பேறித்தனத்துக்கு அவங்க ரெண்டு பேரும் பலிகடா ஆயிட்டாங்க. சின்ன சின்ன வேலைக்கு கூட அவங்க ரெண்டு பேரையும் இவங்க எல்லாருமே யூஸ் பண்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ரங்கையா, இங்க வா.
ரங்கையா அங்க வந்ததுக்கு அப்புறம்,
என்னங்க ஐயா, என்ன வேணும்? கொஞ்சம் அந்த ஃபேன் சுவிட்ச் ஆன் பண்ணு. அப்படியே கொஞ்சம் குடிக்க தண்ணி கொண்டு வா.
ரங்கையா சரின்னு மோகனுக்கு குடிக்க தண்ணி கொடுத்துட்டு ஃபேன் சுவிட்சையும் ஆன் பண்ணான். அப்படி ரங்கையா போனானோ இல்லையோ, இந்த பக்கம் கோமலி, சாந்தம்மா எங்க இருக்க, கொஞ்சம் என் ரூமுக்கு வா அப்படின்னு சத்தமா கூப்பிட்டா. அப்ப சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்த சாந்தம்மா, இதோ வந்துட்டேமா அப்படின்னு சொல்லி கோமலியோட ரூமுக்கு போனப்போ, சாந்தம்மா நான் இன்னைக்கு வெளியில போனோம், ஒரு பட்டுப்புடவை எடுத்து கொடு அப்படின்னு சொன்னப்போ சாந்தம்மா அவ மனசுக்குள்ள, என்னடா இது, பட்டு புடவை இவங்க ரூம்ல தான் இருக்கு, பீரோ இங்க தான் இருக்கு, அதை எடுத்து கொடுக்கவும் நான் தான் வரணுமா அப்படின்னு சொல்லி பட்டு புடவை எடுத்து கொடுத்தா. இப்படி அந்த வீட்ல இருக்கிற ஆம்பளைங்க எல்லாருமே ரங்கையா கிட்ட எல்லா வேலையும் வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அந்த வீட்ல இருக்கிற பொம்பளைங்க எல்லாருமே சாந்தம்மா கிட்ட வீட்டு வேலை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் அவ்வளவு வேலைகளை செய்யறது கஷ்டமா இருந்தாலும் கூட அவங்க எல்லாரும் அவங்கள நல்லபடியா பாத்துக்கிறதுனால பொறுத்துக்கிட்டாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு நாள் ராத்திரி நேரம் சாந்தம்மா அவங்க எல்லாருக்குமே ஸ்பெஷலா சமைச்சு கொடுத்தா. அதுவும் பாலும் முட்டையும் போட்டு. சாந்தம்மா சமையல முடிச்சுட்டு வந்து, அம்மா உங்க எல்லாருக்காகவும் சமைச்சு வச்சுட்டேம்மா, இன்னைக்கு ரொம்ப ஸ்பெஷலா செஞ்சிருக்கேன், பாலும் முட்டையும் போட்டு செஞ்சிருக்கேம்மா. அப்படியா, அப்படி என்னதான் செஞ்ச? வந்து சாப்பிட்டு பாருங்கம்மா, அப்ப தெரியும் அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் சாப்பாடு போட்டா. எல்லாருமே அந்த சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. இப்படி இருக்கும்போது கரண்ட் போயிடுச்சு.
மழை வரும் போல தெரியுது, அதனால தான் கரண்ட்டை நிறுத்திட்டாங்க. ஜில்லுன்னு வெளியில காத்து வேற வீசுது. நீங்க எல்லாரும் மாடியில போய் படுத்துக்கோங்க ஐயா, நான் ஏற்பாடு பண்றேன். காத்து இப்படி வீசுதுன்னா மழை வராது. ஜில்லுன்னு காத்து வீசுது, நல்லா தூங்கலாம். இந்த கரண்ட் எப்ப வருமோ என்னமோ.
அப்படி ரங்கையா சொன்னதுனால அவங்க எல்லாரும் சரின்னு சொன்னாங்க. எல்லாரும் அன்னைக்கு ராத்திரி மாடியில போய் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது கோமலி இப்படி சொன்னா, ஆஹா, இத்தனை நாள ஏசி காத்துலயும் ஃபேன் காத்துலயும் படுத்த நமக்கு இப்படி இயற்கையா மொட்டை மாடியில வந்து படுக்கிறது நல்லா இருக்கு, இது உண்மையிலேயே ரொம்ப நல்ல அனுபவம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும்போது எல்லாரும் தூங்கிட்டாங்க. என்ன இது, நான் மட்டும்தான் முழிச்சுக்கிட்டு இருக்கேனா, எல்லாரும் தூங்கிட்டாங்களா அப்படின்னு சொல்லி படுத்துட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா திடீர்னு மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அப்போ கோமலி, எங்க யாரோ தண்ணி தெளிச்சு நம்மள எழுப்புறாங்க போல அப்படின்னு சொன்னான். அதுக்கு ராஜேஷ்,
மழை வர மாதிரி இருக்கு, வா கீழே போலாம்.
நான் வரலங்க
அப்படின்னா நானும் போல, மழை தானாவே நின்று போயிடும், நாம தூங்கலாம்
அப்படின்னு சொன்னான். அப்ப ராமாராவ்,
ஐயோ, மழை அதிகமாக தான் பெஞ்சிக்கிட்டு இருக்கு, கீழே போலாமா காந்தம்?
அட நிம்மதியா தூங்கலான்னு பார்த்தா என்னங்க தொல்லை பண்றீங்க, உங்களுக்கு போகணும்னா நீங்க போங்க, என்னால இப்போதைக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது மோகன்,
சாந்தினி, மழை வருது, வா கீழே போலாம்.
நான் கீழேயே படுத்திருந்தேன், மேல போலான்னு சொன்னீங்க, இப்போ கீழே போலான்னு சொல்றீங்க, என்னால கீழே வர முடியாது, நீங்க வேணும்னா கீழே போங்க, நான் இங்கேயே தூங்குறேன் அப்படின்னு தூக்க கலக்கத்துல பேசிக்கிட்டு இருந்தா. அப்படி அவங்க எல்லாரும் அன்னைக்கு ராத்திரி முழுக்க சோம்பேறித்தனத்தினால கீழே போகாம அந்த மழையில நனைஞ்சுக்கிட்டு தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு ராத்திரி முழுக்க போனதுக்கு அப்புறமா அடுத்த நாள் காலையில ரங்கையா சாந்தம்மா ரெண்டு பேருமே மொட்டை மாடிக்கு வந்து பார்த்தப்போ குடும்பமே மழையில நனைஞ்சு தொப்ப கட்டியா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பார்த்து செத்து போனதா நினைச்சு சாந்தம்மா வருத்தப்பட ஆரம்பிச்சா.
அடியே, நேத்து நீ சமைச்சு கொடுத்ததை சாப்பிட்டுட்டு எல்லாரும் மேலே போயிட்டாங்க போல இருக்கே. ஏண்டி இப்படி பண்ண? ஒரே சமையல்ல மொத்த குடும்பத்தையும் கொன்னுட்டியே.
ஐயையோ, நான் ஏன் இப்படி பண்ண? எல்லாரும் நல்லா சாப்பிடுவாங்கன்னு சமைச்சு கொடுத்தனே, இப்ப எல்லாரும் சாவுக்கு நான் காரணமாயிட்டேனே. குடும்பம் நல்ல குடும்பமாச்சே, சோம்பேறித்தனத்தை தவிர கெட்ட பழக்கம் எதுவுமே இல்லையே. எங்களை இது வரைக்கும் கோவமா ஒரு வார்த்தை கூட இவங்க பேசினது இல்ல. அப்படிப்பட்ட குடும்பத்தை நான் கொன்னுட்டேனே, கடவுளே ஏன்பா இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு சத்தம் போட்டு அழுதுகிட்டு இருக்கும்போது அக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தவங்க எல்லாருமே மொட்டை மாடிக்கு வந்தாங்க. எல்லாரும் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் கோமலி கண் முழிச்சு பார்த்தா. அங்க இருக்கிற எல்லாரையுமே பார்த்து ரொம்ப ஆச்சரியமா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டா. அப்படி செத்துட்டாங்கன்னு நினைச்சவங்க எல்லாரும் கண்முழிச்சு வந்ததை பார்த்து பேய் பேய்னு சொல்லி எல்லாருமே அங்கிருந்து தப்பிச்சு ஓடி போயிட்டாங்க. ரங்கையா சாந்தம்மா மட்டும் நின்னுக்கிட்டு இருந்தாங்க. இன்னும் நீங்க எல்லாம் உயிரோட தான் இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு அவங்க எல்லாரும் நாங்க உயிரோட தான் இருக்கோம், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டதுக்கு ரங்கையா சாந்தம்மா ரெண்டு பேரும் நடந்தது என்னன்னு சொன்னாங்க. அதை கேட்டு அவங்க எல்லாருமே சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு சோம்பேறி குடும்பத்தை நாங்க எங்கேயுமே பார்த்ததில்லைன்னு மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு குடும்பம் உங்களுக்கு தெரிஞ்சு எங்கேயாச்சும் இருந்தா அதை நீங்க கமெண்ட்ஸ்ல வந்து சொல்லுங்க. இந்த மாதிரி நல்ல ஸ்டோரிஸ் பார்க்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன கிராமத்துல ராமையா சீத்தம்மா அப்படிங்கிற தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுடையது விவசாய குடும்பம். அவங்க ரொம்ப நல்லவங்க. அவங்களுக்கு கோமலி அப்படிங்கிற ஒரு பொண்ணு இருந்தா. அவங்களுக்கு ஒரே ஒரு பொண்ணுங்கிறதுனால அவளை ரொம்ப செல்லம் கொடுத்து வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க சந்தோஷமே அவங்க பொண்ணுதான்னு நினைச்சு அவங்க எல்லாரும் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராமையா சீத்தம்மா கிட்ட இப்படி சொன்னாங்க.
நம்ம பொண்ணு கோமலிக்கு நல்ல சம்பந்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாமா?
சரிங்க, ஆனா வீட்டோட மாப்பிள்ளையே கிடைச்சா ரொம்ப நல்லா இருக்கும்.
அதுக்கும் முயற்சி பண்ணி பார்க்கலாம்.
உங்களுக்கு தெரிஞ்சவங்க யார்கிட்டயாவது சொல்லி பாருங்க, நல்ல சம்மதத்தை கொண்டு வர சொல்லுங்க.
நம்ம சுப்பையா இருக்கான்ல, அவன் ரொம்ப நல்லவன். அவனை நல்ல சம்பந்தமா பார்க்க சொல்றேன். மழை வேற பெஞ்சிருக்கு, வயலை போய் ஒரு எட்டு பார்த்துட்டு சொல்லிட்டு வரேன்.
கொஞ்ச நாளுக்கு அப்புறமா சுப்பையா ராமையாவோட வீட்டுக்கு வந்தான். என்ன சுப்பையா, நல்லா இருக்கீங்களா? அண்ணி பசங்கெல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நல்லாதாம்மா இருக்காங்க. ராமையா வீட்டில் இல்லையா? எங்க போயிட்டான்?
வயலுக்கு போயிருக்கிறாரு என்ன. கொஞ்ச நாளா மழை பெய்யலல்ல, அதான் பம்பு செட்டுல தண்ணியை விட்டுட்டு வரேன்னு வயலுக்கு போனாரு. வெயில் வேற அதிகமா இருக்குல்ல, வெயில்ல வந்திருக்கீங்க, குடிக்க மோர் எடுத்துட்டு வரவா?
நான் பசங்க போட்டோவை கொண்டு வந்திருக்கேம்மா, கோமலி கிட்ட காட்டுறதுக்காக. கோமலி கிட்ட காட்டுங்க. உங்க பொண்ணுக்கு பிடிச்சிருந்தா மற்ற விஷயத்த அப்புறமா பேசிக்கலாம்.
ஆ சரிங்கண்ண, முடிஞ்சா வீட்டோட மாப்பிள்ளையா வர மாப்பிள்ளையா இருந்தா பாருங்க.
இந்த காலத்துல அப்படிப்பட்ட மாப்பிள்ளை எங்கம்மா கிடைக்குது? எவ்வளோ பெரிய குடும்பமா இருந்தாலும் வீட்டோட மாப்பிள்ளையா வரமாட்டாங்க.
சரிங்க அண்ண, அவளோட நேரம் எப்படி எழுதி வச்சிருக்கோ அப்படியே நடக்கட்டும்.
சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
கொஞ்ச நேரத்துல வயல்ல இருந்து வீட்டுக்கு வந்த ராமையா கிட்ட சீத்தம்மா இப்படி சொன்னாங்க. அண்ணன் இப்பதாங்க நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனாரு. பசங்க போட்டோவை கொடுத்துட்டு போயிருக்காரு. இதுல யார் பிடிச்சிருக்குன்னு சொன்னா பேசுவாராமா. அதுக்குள்ள அங்க கோமலி வந்தா. கோமலிக்கு அப்பா அம்மா மாப்பிள்ளைங்க போட்டோஸ காட்டினாங்க. கோமலி ரொம்ப புத்திசாலி பொண்ணும் ரொம்ப தைரியசாலியும் கூட. உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் அப்படின்னு கோமலி சொன்னப்போ சீத்தம்மா அவகிட்ட ஒரு போட்டோவை காட்டி, இந்த பையன் கவர்மெண்ட் வேலையில இருக்கானாமா, ரொம்ப நல்ல குடும்பமா.
அப்படின்னா அது நல்ல விஷயம்தான். நம்ம பொண்ணு வாழ்க்கையை பற்றி இனி கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காது.
சுப்பையா அண்ணனை போய் பார்த்து அவங்க குடும்பத்துல போய் பேசிட்டு வர சொல்லி சொல்லுங்க. அப்படி ராமையா போய் சுப்பையா கிட்ட சொன்னதுனால அவங்க ஊருக்கு பக்கத்து ஊரு ராமாபுரத்துல ராமாராவ் சூரியகாந்த தம்பதிகளுக்கு ராஜேஷ்னு ஒரு பையன் இருந்தா அந்த பையனுக்கும் கோமலிக்கும் நல்லபடியா ஒரு முகூர்த்த நாளை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. அம்மாடி கோமலி, உங்க மாமாவுக்கு எனக்கு ஒரு டீ எடுத்துட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு சூரியகாந்தம் காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா எவ்வளவு நேரம் ஆனாலும் கோமலி வரவே இல்ல.
அந்த பொண்ணு இன்னும் எழுந்திருக்கல போல இருக்கு. நீயே போட்டு கொண்டு வா காந்தம்.
இப்படியே விட்டுட்டா அப்புறம் எல்லா வேலையும் நான் தாங்க செய்ய வேண்டியிருக்கும். அப்பதான் கோமலி எழுந்திருச்சு கண்ணை தொடச்சுக்கிட்டு ரூமை விட்டு வெளியில வந்தா. என்ன கோமலி, இப்பதான் எழுந்திருக்கிறதா? காலையில எழுந்திருச்சு குளிச்சு முடிச்சுட்டு வாசல் பெருக்கி கோலம் போட வேண்டாம்? அது கேட்டு கோமலி மனசுக்குள்ள, அதுக்கு பதிலா உன்னை கொன்னா சரியா இருக்காது அப்படின்னு நினைச்சா. நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீ எந்த பதிலும் கொடுக்கவே மாட்டேங்கிற. ஆ, அதெல்லாம் ஒன்னும் இல்ல அத்த.
கோமலி, வெளியில என்ன பண்ற?
இவனும் இவங்க அம்மா மாதிரி மிரட்டுறானே அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும், ஆ இத வரேங்க.
நான் குளிச்சிட்டு வர்றதுக்குள்ள என் துணியை கொஞ்சம் அயன் பண்ணி வச்சிட்றியா?
ஆ சரிங்க.
சரி, டிஃபன் என்ன பண்ணியிருக்க?
தோசை இட்லியும் வேர்க்கடலை சட்னியும் பண்ணிருக்கேங்க. தின்னு தொலைங்க அப்படின்னு கோமலி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு நாளுக்கு நாள் தான் புருஷன் மேல வெறுப்ப அதிகமாக்கிக்கிட்டு அவனை கொல்லணும் அப்படின்னு முடிவெடுத்தா. ஒரு நாள் கோமலியோட அப்பா அம்மா ரெண்டு பேரும் கோமலி வீட்டுக்கு வந்தாங்க. ராமாராவ் வந்த சொந்த பந்தத்தை பார்த்து,
என்ன சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் சம்மந்தி, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நாங்க எப்படிங்க அண்ணே நல்லா இருக்கிறது? என்னாச்சுங்க சம்மந்தி இப்படி சொல்றீங்க? உங்க பொண்ண எங்க வீட்டு மருமகளா ஆக்கி கொண்டு வந்ததுக்கு நாங்க சீக்கிரமா மேல போயிடுவோம் போல. உங்க பொண்ணுக்கு எந்த வேலையும் கத்து கொடுக்கலையா? வேலை எதுவும் அவளுக்கு வராது, நீங்க கத்து கொடுத்தீங்கன்னா மெதுவா கத்துப்பா. அப்ப கோமலி அவ மனசுக்குள்ள, ஆ வேற வேலை எனக்கு.
சரி சரி இருக்கட்டும், போய் சமையல் பண்ணு காந்தம்.
சூரியகாந்தம் வந்தவங்களுக்கு சமையல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க.
அத்தை, மாமா எப்போ வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா?
நாங்க நல்லா இருக்கோம்ப்பா, நீங்க நல்லா இருக்கீங்களா? சமையல் எல்லாம் முடிஞ்சிருச்சு, வாங்க வந்து சாப்பிடுங்க.
சமையல் ரொம்ப நல்லா இருக்குமா.
உங்க பொண்ணு சமைச்சா இன்னும் நல்லாதான் இருக்கும். அப்ப கோமலி அவ மனசுக்குள்ள, இவங்களுக்கு வர வர வாய் ரொம்ப நீண்டுகிட்டே போதே, அரளி விதைய அரைச்சி சமையல் பண்ணி கொடுக்கறேன்.
சரிங்க சம்மந்தி, நாங்க கிளம்புறோம். கோமலி, நானும் வெளியில போயிட்டு வரேன்.
வா வா, வீட்டுக்கு வரும்போது உனக்கு ரெடியா வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கோமலி அவ மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருந்தா. அப்படி எல்லாரும் வீட்டை விட்டு போனதுக்கு அப்புறமா கோமலி தனியா உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு புருஷன் வந்த உடனேயே அவனை எப்படி கொல்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. ரமேஷ் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்து அவங்க அம்மா சூரியகாந்தத்துக்கிட்ட, அம்மா கோமலிய காணோம், எங்க போனா அப்படின்னு அவங்க அம்மா கிட்ட கேட்டப்போ காந்தம், உன் பொண்டாட்டி எங்க போனான்னு எனக்கு எப்படிடா தெரியும்?
என்னம்மா இது இப்படி சொல்ற?
பின்ன என்கிட்ட என்ன சொல்லிட்டு போறாளா உன் பொண்டாட்டி? எவ்வளவு நேரங்க ஆச்சு வந்து?
நான் இப்பதான் வந்த கோமலி. அம்மா நீ எங்க போயிருந்த? அம்மாவை கேட்டப்போ தெரியலன்னு சொன்னாங்க.
சின்ன வேலை விஷயமா வெளியே போயிருந்தேன்.
வெளியில போகும்போது அம்மா கிட்ட சொல்லிட்டு போயிருக்கலாம்ல.
ஏன் எப்ப போனாலும் இந்த கிழவிகிட்ட நான் சொல்லிட்டு தான் வெளியில போகணுமா அப்படின்னு கோமலி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு வெளியில மட்டும் இனிமே சொல்லிட்டு போறேன் அத்தை. ஆ, அதையும் நான் பாக்குறேம்மா.
சரி சரி, எனக்கு காலையிலிருந்து உடம்பு முடியல, தலைவலியா இருக்கு. மெடிக்கல் ஷாப்புக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வந்து தரியா?
ரொம்ப நாளா புருஷனை கொல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த கோமலிக்கு ஒரு வாய்ப்பும் கிடைச்சிருந்துச்சு. அவளையாடா நீ கடைக்கு போயிட்டு வர சொல்ற?
ஆமாம்மா.
தேவையில்லாம ரொம்ப லேட் ஆக்குவாடா. நான் அப்படிதான் பண்ணுவேன்.
சரி சரி, கொஞ்சம் சீக்கிரமா போய் வாங்கிட்டு வா கோமலி.
கோமலி மாத்திரை வாங்கிட்டு வர்றதுக்காக போய்கிட்டு இருக்கும்போது, உன்னை கொல்ல நீயே ஒரு வாய்ப்பு கொடுத்துட்டல, எப்படா சரியான நேரம் வரும்னு காத்துக்கிட்டு இருந்தேன், அந்த நேரம் இன்னைக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டே போனா.
என்னாச்சுடா, முகம் எல்லாம் வாடி போயிருக்கு? தெரியலப்பா, இன்னைக்கு காலையில இருந்தே பயங்கரமா தலைவலிக்குது. தலைவலின்னா ஆஃபீஸுக்கு லீவு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கலாம்ல. ஏற்கனவே நிறைய லீவு போட்டுட்டேன்ப்பா. உடம்பு முடியலன்னு சொல்றல்லடா.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா மாத்திரை வாங்கிட்டு வர சொன்னா மாத்திரைய தயாரிச்சு கொண்டு வரா போல.
பேசாம நீ போயிருக்கலாமே.
என்னமோ பெருசா சாதனை செய்ய போற மாதிரி நானே போறேன்னு சொல்லிட்டு போனா. அப்படி அவங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது கோமலி அங்க வந்து பாசமா ராஜேஷ் கிட்ட சாப்பிட்டுட்டு இந்த மாத்திரையை போட்டுக்க சொல்லி மெடிக்கல் ஷாப்ல சொன்னாங்க அப்படின்னு சொன்னான். அப்போ சூரியகாந்தம், மாத்திரையை வாங்கிட்டு வந்தியா இல்ல தயார் பண்ணி கொண்டு வந்தியா, இவ்வளவு நேரமாச்சு? இந்த கிண்டலுக்கெல்லாம் ஒன்னும் குறைச்சல் இல்ல, நான் ஒன்னும் ஊரை சுத்திக்கிட்டு வரல, பக்கத்துல இருக்கிற மெடிக்கல் ஷாப்பு மூடி இருந்துச்சு, அதான் இன்னொரு மெடிக்கல் ஷாப்புக்கு போயிட்டு வர லேட்டாச்சு.
அட, கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா? ஏற்கனவே எனக்கு தலைவலி, உங்களால் அந்த தலைவலி அதிகமாயிடும் போல. சீக்கிரமா சமைச்சிட்டு அவனுக்கு சாப்பிட எதுனா கொடுங்க.
ராமாராவ் அப்படி சொன்னப்போ கோமலி வேக வேகமா சமைச்சு ராஜேஷ்க்கு சாப்பிட கொடுத்தா. சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவ வாங்கிட்டு வந்த தூக்க மாத்திரையை ராஜேஷ் கிட்ட கொடுத்துட்டு, இத போட்டுக்கோங்க, தலைவலி எல்லாம் போயிடும், நிம்மதியா படுத்து தூங்கலான்னு சொன்னான். ரமேஷும் சரி அப்படின்னு தூக்க மாத்திரையை போட்டு படுத்துட்டான். சரியா நடுராத்திரி பன்னெண்டு மணி நேரம். கோமலி தூக்கத்துல இருந்து எழுந்திருச்சா. ராஜேஷ பார்த்தா. ராஜேஷ் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல இருந்தான். அப்போ ஒரு தலகாணி எடுத்து ராஜேஷோட முகத்துல வச்சு அவனுடைய மூச்சு நிறுத்தி அவனை கொன்னுட்டான். அப்படி கொன்ன ராஜேஷ ரொம்ப நாளா பயன்படுத்தாம இருக்கிற ஒரு ட்ரம்ல அவ தூக்கி போட்டு வச்சுட்டா. கோமலி, ராஜேஷ் எழுந்திரிச்சிட்டானா? தெரியல அத்த, நான் எழுந்திருக்கும் போதே உங்க புள்ள பக்கத்துல இல்ல, எனக்கு முன்னாடியே எழுந்திரிச்சிட்டாரு போல. நீ என்னைக்கு சீக்கிரமா எழுந்து தொலைச்ச, இன்னைக்கு எழுந்திருக்க. எனக்கு எதுக்கு உன்னை பத்தியெல்லாம்? என் புள்ள ராத்திரி முழுக்க தலைவலின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். பாவம் புள்ள எங்க போனான்னு தெரியலையே. உங்க புள்ள கிடைச்சாரா அத்த? எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டேன், என் புள்ளைய காணுமே. அத்த, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமா? சூரியகாந்தம் உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தா. போலீஸ்காரங்க வந்து வீட்ல எல்லாம் சர்ச் பண்ணி என்கொயரி பண்ணி கோமலி தான் கொன்னா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவளை அரெஸ்ட் பண்ணி கூட்டிக்கிட்டு போயிட்டாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி.